ஹல்லேலூயா. நம்ம இன்னைக்கு யோவான்ல நம்ம பார்த்தோம்னா, யோவான் சுவிசேஷத்துல நம்ம பார்த்தோம்னு வச்சுக்கோங்களேன், ஐந்தாவது அதிகாரத்துல ஆஹ், எருசலேம் கிட்ட ஒரு பெத்சதான்ற ஒரு குளம் இருக்காங்க. அந்த குளத்துல ஒரு விசேஷம் இருக்கு. அந்த விசேஷம் என்னன்னு சொல்லி நம்ம பார்த்தோம்னு வச்சுக்கோங்களேன், அந்த குளத்துல வந்து தேவதூதர் வந்து அந்த தண்ணியெல்லாம் அசைப்பாராம். அசைக்கிறப்போ அந்த யாரெல்லாம் முதல்ல அங்க இறங்குவாங்களோ அந்த குளத்துக்குள்ள, அவங்களுக்கு எல்லாருக்குமே வந்து ஒரு எந்த வியாதியா இருந்தாலும் சரி அது குணம் கிடைச்சிடுவாங்க பாருங்க. அதனாலேயே வந்து அந்த மண்டபத்துக்கிட்ட என்ன செய்வாங்கன்னா, நிறைய பேர் அந்த கண்ணு தெரியாதவங்களாகட்டும், இல்லை படுத்த படுக்கையில இருக்கிறவங்களாகட்டும், இந்த மாதிரி நிறைய பேர் நிறைய விதமான வியாதிகளோட இருக்கிறவங்க எல்லாருமே போய் அந்த இடத்துல வந்து உட்கார்ந்துட்டு இருப்பாங்களாங்க, வெயிட் பண்ணிட்டு இருப்பாங்க. எப்போ வந்து தேவதூதன் வருவான், எப்போ வந்து ஆஹ், அந்த தண்ணியை அசைப்பான், அப்போ நமக்கு எல்லாருமே அதில் விழுந்தோம்னா நமக்கு முதல்ல வந்து அஹ், சுகம் கிடைக்கும் இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே வெயிட் பண்ணிட்டு இருப்பாங்களாங்க. பாருங்க, அந்த இடத்துல முப்பத்தெட்டு வருஷமா ஒரே ஒரு ஆள் மட்டும் ரொம்ப வருஷமா அங்க வெயிட் பண்ணிட்டு இருக்காரு. அந்த வெயிட் பண்றப்ப பாருங்களேன், அவருக்கு வந்து முப்பத்தெட்டு வருஷமா அவர் வெயிட் பண்ணிட்டு இருக்காரு. ஆனா அவரால் போய் அந்த இடத்துல அந்த தண்ணிக்குள்ள முதல்லயே குதிக்க முடியாம இருக்காரு. அந்த முதல்ல அவர் குதிக்க முடியாததுனால அவர் முப்பத்தெட்டு வருஷமா அதே இடத்துல வெயிட் பண்றதுனால பாருங்க, அவருடைய ஏக்கம், ஏ எனக்கு கு- குணம் கிடைக்காதா, எனக்கு வந்து நல்லபடியா நான் சுகத்தை அடைய மாட்டேனா, எனக்கு வந்து சொஸ்தத்தை கிடைக்காதா அப்படின்னு சொல்லிட்டு வந்து ரொம்ப ஏங்கிட்டு இருக்காரு. பாருங்க, அவருடைய வாழ்க்கையை மாத்துறதுக்காக ரொம்ப வருஷமா அவர் வெயிட் பண்ணிட்டு இருக்காரு. ஆனா கர்த்தர் அவருடைய வாழ்க்கையில வந்த உடனே ஒரே நிமிஷத்துல அவருடைய வாழ்க்கை மாறி போயிடுச்சு இல்லையா? இன்னைக்கு நம்மளுடைய வாழ்க்கையில கூட நிறைய விதமான பிரச்சனைகள் நம்ம ஃபேஸ் பண்ணிட்டு இருக்கோம், நிறைய விதமான கஷ்டங்கள் நம்ம ஃபேஸ் பண்ணிட்டு இருக்கோம். எத்தனையோ பிரச்சனைகள், எத்தனையோ கஷ்டங்கள், ஏன் இந்த கஷ்டம் இத்தனை வருஷமா இருக்கே, நான் எவ்வளவோ ஜெபிக்கிறேனே, நான் எவ்வளவோ அஹ், உபவாசம் பண்றேனே, ஆனாலும் என் கஷ்டம் எல்லாம் போக மாட்டேங்குது, என் கஷ்டம் எல்லாம் இப்படியே இருக்கே, எப்போ என் கஷ்டம் என்னை விட்டு விலகும், எப்போ என் கஷ்டம் என்னை விட்டு விலகும் சொல்லி மனசு ரொம்ப வருத்தத்தோட வேதனையோட நீங்க இன்னைக்கு இருக்கீங்களா? கர்த்தர் உங்ககிட்ட தான் இன்னைக்கு பேசுறாரு. அந்த கு பாருங்க, அந்த முப்பத்தெட்டு வருஷமா அந்த குளத்துக்கிட்ட இருக்கிற அந்த ஆளுடைய வாழ்க்கையை அவர் ஒரே ஒரு நொடியில மாத்தி போட்டார் இல்லையா? இன்னைக்கு உங்க வாழ்க்கையை நான் மாத்தி போட மாட்டேனான்னு சொல்லி கேட்டுட்டு இருக்காரு. ஹல்லேலூயா. கண்டிப்பா அவர்கிட்ட நீங்க வந்தீங்கன்னா, நீங்க வெயிட் பண்ணீங்கன்னா போதும், கர்த்தர் கண்டிப்பா உங்களுடைய வாழ்க்கையை மாத்தி போடுவாருங்க. பாருங்க, அந்த குளத்துல வந்து நிறைய பேர் தேவதூதர் வந்து அந்த தண்ணியை அசைச்சப்போ நிறைய பேர் வந்து குணத்தை அடைஞ்சிருக்கலாம், சொஸ்தத்தை கொ- வாங்கியிருக்கலாம். அவங்க எல்லாருமே வந்து ஒரு தடவை கூட வந்து, ஐயோ இந்த ஆள் ரொம்ப வருஷமா இங்க இருக்காரே, இவருக்கு நம்ம கூட உதவி பண்ணலாம், உதவி பண்ணாருன்னா இவர் கூட நலமாயிடுவாரே, நல்லபடியா வாழ்வாரே அப்படின்னு சொல்லி ஒருத்தர் கூட யோசிச்சல யோசிக்கல இல்லையா? மனிதர்கள் எல்லாருமே சரி, ஒருத்தங்களுக்கு ஒருத்தங்களுக்கு உதவி பண்றதுக்கு வந்து முன்னாடி வரவே மாட்டாங்க. ஆனா நம்ம கர்த்தர் ரொம்ப ரொம்ப நல்லவருங்க. அவர் நமக்காக அந்த பரலோகத்தை விட்டு இறங்கி வந்து நமக்கு உதவி பண்றதுக்காகவே அவர் அந்த மகிமை எல்லாத்தையுமே விட்டுட்டு அந்த கல்வரி சிலுவையில அவர் தன் தன்னைத்தானே அவர் சிலுவை யாகத்துல அவர் என்னன்னா சமர்ப்பிச்சு, அதாவது அர்ப்பிச்சுக்கிட்டாரு அவர். இன்னைக்கு நம்மளுடைய வாழ்க்கையில கூட நிறைய விஷயங்கள்ல நம்ம ஏங்கிக்கிட்டு இருக்கலாம். ஆனா கர்த்தர் சொல்றாரு, உனக்காக தான் நான் இன்னைக்கு வந்திருக்கேன், அந்த பரலோகத்தை விட்டுட்டு நான் உனக்காக தான் வந்திருக்கேன். அந்த முப்பத்தெட்டு வருஷமா அந்த ஆளை வந்து நான் குணப்படுத்தி ஒரே நிமிஷத்துல எழுந்து உன்னுடைய படுக்கையை எடுத்துட்டு நீ நடன்னு சொன்னேன் இல்லையா? இன்னைக்கு உங்க வாழ்க்கையில கூட நான் ஒரே நொடியில மாத்தி போடுவேன்னு சொல்றாரு. நீங்க என்னை நம்புங்க, விசுவசிங்க, எனக்காக நீங்க வெயிட் பண்ணுங்க, எனக்காக நீங்க காத்திருக்கிறீங்களா? கண்டிப்பா நான் உங்ககிட்ட வருவேன், நான் உங்களை கண்டிப்பா ஆசீர்வதிப்பேன், உங்களை நான் மேலும் மேலும் உயர்த்துவேன்னு சொல்றாரு. ஹல்லேலூயா. ஜெபிச்சுக்கலாமா?
ஸ்தோத்திரம் தேவனே ஏசப்பா, ஸ்தோத்திரம் ஐயா. பரிசுத்த ஆவியானவரே நன்றி பிதாவே. ஆமா ஐயா, எங்க வாழ்க்கையில கூட நிறைய விஷயங்களுக்காக நாங்க எத்தனையோ வருஷங்களா ஏங்கிக்கிட்டு இருக்கோம் ஐயா. எப்போ இது தீரும் எங்க வாழ்க்கையில, எப்போ இது நிறைவேறும்னு சொல்லி நாங்க நிறைய விஷயத்துக்காக நாங்க ஏங்கிக்கிட்டு இருக்கிறப்பெல்லாம் ஏசப்பா உங்க கிருபை, உங்க கிருபை எங்களை சூழ்ந்து கொண்டு ஏசப்பா ஐயா, அந்த முப்பத்தெட்டு வருஷமா அந்த ஏசப்பா அந்த கொ- ஐயா குளத்துக்கிட்ட இருக்கிற அந்த ஆளை நீங்க சொஸ்தப்படுத்துன மாதிரி எங்களை கூட நீங்க சொஸ்தப்படுத்துங்க தேவனே ஏசப்பா. எங்க வாழ்க்கையில கூட அற்புதம் பண்ணுங்க ஐயா, ஆச்சரிய காரியம் பண்ணுங்க தேவனே. உங்க கிருபையால நிரப்புங்க ஐயா, நிரப்புங்க, நிரப்புங்க இயேசு கிறிஸ்துவின் நாமத்துல. இப்பவே நீங்க எல்லா ஆசீர்வாதங்களும் கொடுத்து அருள்வதற்காக நன்றி தேவனே. ஆமென், ஆமென், ஆமென்.